ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ACTOR RASU. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பார்த்தீங்கன்னா விருத்தாச்சலம் காவல் நிலையம் எல்லை ஆரம்பம். விருத்தாச்சலம் காவல் நிலையம் எல்லை ஆரம்பம் தான் பாருங்க. நம்ம இப்போ வந்து விருத்தாச்சலத்தை பாருங்க, விருத்தாச்சலம் தாண்டியாச்சு. ஓகே, விருத்தாச்சலம் நகராட்சி தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. பார்த்தீங்கன்னா இப்போ விருத்தாச்சலம் வந்துட்டோம். விருத்தாச்சலம் நகராட்சி தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. வாங்க, India flag, this is back. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 50 கிலோ வெயிட்டு தூக்கிட்டு போயிட்டுருக்கேன் நான். ஒரே சுற்றி அடர்ந்த காடு, இந்த சைடு அடர்ந்த காடு. பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா அது தங்கம் பெரியசாமி ஐடி அந்த பில்டிங்கு. வாங்க கிட்ட காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையே பிடிச்சி சாப்பிடல, அதனால் வந்து நடக்க முடில, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நடக்கிறது கஷ்டமாக இருக்குது. பட் இது வந்து தங்கம் பெரியசாமி ஐடியை பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட போய் காட்டுறேன் வாங்க. இந்த இடம் பாருங்கள், முன்னாடி சின்னதாக இருந்தது, இப்போ பெருசாகிட்டாங்க. இந்த இதுலேருந்து இந்த தங்கம் பெரியசாமி ஐடிஐலேருந்து கொஞ்சம் பெருசாகிட்டாங்க. This is ITI. இது பார்த்தீங்கன்னா கோவில் ஸ்ரீ வேடப்பார். கார் ஒன்று வருது, போட்டோம். கார் போனோன்னே பார்த்துடலாம். ஸ்ரீ வேடப்பார் திருக்கோவில். அப்புறம் உபயம் ஆசை தம்பி MA BA BD முத்துக்கலை ஆசிரியர் கலிங்க குப்பம். பாருங்க, தெரியுதா? நல்லா கோயில் இருக்கு. ஆனால் நான் இது வரையும் வந்ததில்லை, அதனால் ஓகே அப்படியே இங்கேருந்து கும்பிட்டுக்கும். நல்ல வழி காட்டுவார் ஸ்ரீ வேடப்பார். வேடப்பாரா? வேடப்பார். ஓகே, டைம் ஆகுது, அதனால் கிளம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வர வழியில் நம்மளுக்கு ஒரு நல்ல ஸ்ரீ வேடப்பார் கோவில் தரிசனம் கிடச்சிது. அதனால் மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. சாமியை பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கொஞ்சம் ஆவா எனர்ஜி பூஸ்ட் ட்ரிங்க் குடித்த மாரி இருக்குது, ஒரு எனர்ஜி கிடச்ச மாரி இருக்குது. அதனால் நாம் வெற்றி அடைவோம், கன்ஃபார்ம் நடந்து போவோம்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. இடையில எங்கேயும் வந்து அது முடியல ஸ்டாப் பண்ணுவோம் இந்த வார்த்தைக்கே இடம் இருக்காது. ஓகேவா? உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆக்டர் ராஸ். களத்தில் மீண்டும் சந்திப்போம். Love you love you love you love love you fans. Hi fans, உங்கள் ஆக்டர் ராசு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விருத்தாச்சலம் நால்ரோடு போய்கிட்டே இருக்கோம். ரோடு கடைலாம் ரொம்ப நிறையா இருந்துச்சு. இப்போ ரோடு அகலப்படுத்திட்டாங்க. இங்கேருந்து தெரியுதா? முன்னாடி ஜல்லி கொட்டி, இது அப்புறம் ஜல்லி கொட்டி பயங்கரமாக அந்தாண்ட கடைங்கெல்லாம் இருந்தது. இப்போ வந்து ரோடு அகலப்படுத்துறதுனால பெருசாகிடுச்சு. இன்னும் நம்ம போகணும். இன்னும் நாலு ரோடே வரல. அங்கே வர இந்த போர்டு தெரியும், அதான் நாலு ரோடு. ஹாய் ஃபேன்ஸ், உங்கள் ஆக்டர் ராசு. எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருத்தாச்சலம் நால்ரோடு. வாங்க, தெரியுதுங்களா? This is நால் ரோடு. கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் சாப்பிட வேறே இல்லை. நான் விருத்தாச்சலம் போய் தான் சாப்பிடணும்னு அதாவது குறிக்கோள் இருக்கேன். அந்த குறிக்கோள்லாம் இருந்தால் தான் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. பாருங்கள், இப்போ நால் ரோடு சைடு, இது வந்து லெஃப்ட்டு. நம்ம போக வேண்டிய இடம் இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதான். ஓகேவா? நால் ரோடு பாருங்கள், லைட்டை போட்டு பயங்கரமாக அப்படியே செம்மையாக பண்ணியிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. முன்னாடி சின்னதாக இருந்தது, இப்போ நல்லா பயங்கரமாக பெருசாக பண்ணியிருக்காங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் சந்திப்போம். Love you love. இங்கே விருத்தாச்சலத்தில் யாராவது நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா ரொம்ப ரொம்ப thank you thank you. Love you fans, love you fans, love you too.